உங்கள் கர்மவினை போக வேண்டுமா? கரப்பாத்திர சுவாமிகள் வியாசர்பாடியிலோட ஜீவசமாதி தரிசியுங்கள். இந்த மகானை பற்றி தெரிந்து கொள்ள இந்த லிங்க்ல ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த மகானோட சரித்திரம், அவரோட செய்த அற்புதங்கள், அவருடைய பக்தர்கள், சிஷ்யர்கள் பற்றி எல்லாமே இந்த பதிவில் இருக்குது. இந்த பதிவை பார்த்தீர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த மகான் பற்றின எல்லா விஷயமும் நமக்கு வந்து தெரிய வரும். நம்மளோட கர்ம வினையை அவரோட கையில் வாங்கின்னு போயிடுவார். நம்மளோட கர்ம வினை தீரணும் அப்படின்னா இந்த மகான் நம்ம வீட்டு முன்னாடி நிற்பார். அவருக்கு நம்ம அன்னம் அளித்தோம் அப்படின்னு சொன்னால் கர்மாவை வாங்கி கொண்டு அவருக்கு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மகான் இவர். பல பல அற்புதங்களை செய்திருக்கிறார். ஜலத்தில் உட்கார்ந்து தவம் செய்த பொழுது இவரை அரவம் தீன்றது. ஆனாலும் அந்த பாம்பு விஷம் இவருக்கு ஒன்றுமே செய்யவில்லை. அந்த மாதிரி ஒரு சித்தி பெற்ற ஒரு மகான். வீரசுப்பையா சுவாமிகள் அப்படின்னு புரசைவாக்கத்தில் எல்லாருக்கும் தெரியும். சகஜானந்தர் அப்படிங்கிற பெரிய மகான் எல்லாருக்கும் தெரியும். மகிமை வாய்ந்த இந்த காசிவாச சிவானந்த யதீந்திரர் அப்படிங்கிற மகானை பற்றி எல்லாம் தெரியும். இவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மகானுடன் வாழ்ந்தவர்கள், மகானுடைய சிஷ்யர்களாகப்பட்ட இந்த அற்புதமான துறவிகள். அமெரிக்காவிலிருந்து ஒரு சார்த்தேரிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவர் கூட இந்த மகானுடைய பக்தராக இருந்திருக்கார். திருவொற்றியூர் அடிமை இருக்கார் இல்லையா, அவரும் காசிவாச சிவானந்த யதீந்திரரும் இந்த மகான் பற்றி எல்லாம் நிறைய தரிசனம் பண்ணியிருக்கார்கள், எழுதியிருக்கிறார்கள். இந்த மகானோட மகிமை தெரியறதுக்கு காரணம் சிவானந்த யதீந்திரர் தான். இந்த அற்புதமான ஜீவசமாதியை வந்து தரிசனம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சமாதி மட்டுமல்ல, பின்னால் போனோம் அப்படின்னு சொன்னால் ராமானுஜ யதீந்திரேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு மகானுடைய சமாதி இருக்குது. அதுக்கு பின்னாலேயும் 2-3 சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. குறிப்பாக இங்கே 7 சமாதிகள் இருக்குது இந்த மகான் இருக்கக்கூடிய இந்த சமாதி வளாகத்துக்குள்ளே அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய சொல் வழக்கு. இங்கே வந்து தரிசித்து நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் எல்லா விதமான க்ஷேமங்களையும் அடைய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு உங்களை அனைவரையும் எல்லாரும் இந்த மகானை தரிசிக்க அழைக்கிறோம். உங்கள் கர்மவினை போக வேண்டும்.